அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அவ்வளவுதான், சீமான் விஜயை திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இனிமே அவங்க கூட்டணி ஆகிறதுக்கோ அல்லது அண்ணன் தம்பி உறவு கொண்டாடுறதுக்கோ வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அனைவருக்குமே பதிலடி கொடுக்குற மாதிரி சீமான் அவர்கள் தற்போது ஒரு நேர்காணலில் பேசியிருக்காரு. பொதுவாகவே அரசியல்வாதிகள் மாற்றி மாற்றி பேசுவாங்க, அவங்களுடைய நேரத்திற்கும் சூழ்நிலைக்கும் ஏற்ற மாதிரி தான் பேசுவாங்க அப்படின்றதுக்கு யாருமே விதிவிலக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அனைவருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா விஜய் அரசியல் கட்சி துவங்கி ஒரு மாநாடு போடுற வரைக்குமே எல்லா இடங்களுமே என்னுடைய தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததும், அதற்கு அடுத்தபடியாக மாநாட்டில் விஜய் பேசிய பல விஷயங்கள் சீமான ஒரு பெரிய அதிருப்திக்குள்ளாக்கின காரணத்தினால அவருடைய முழு கோபத்தையுமே அடுத்தடுத்த நேர்காணல்கள் பொதுக்கூட்டங்களை காட்டியிருந்தாரு. இது ரொம்பவே சாதாரண ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அரசியல் குறித்த எல்லா தகவல்களையுமே விஜய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு மேடையிலேயே சீமானை தாக்கி பேசியிருந்தது அப்படின்றது யாராக இருந்தாலும் நிச்சயமாக கோபம் தான் வரும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இதற்கு அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகளும் ஒரு சில தமிழ் தேசிய ஆதரவாளர்களும் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு நிறைய ஆலோசனை வழங்கி விஜய் அவர்கள் குறித்து பேச வேண்டாம், அவரை தவிர்க்கிறதா நல்லது அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருந்தாங்க. அதற்கு அடுத்தபடியாக ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் விஜய் குறித்து பேசாம தான் இருந்துட்டு இருந்தாரு. இந்த வகையில் தற்போது இந்த ஃபெங்கல் புயலால் பாதிக்கப்பட்ட அனைவருக்குமே நிவாரண உதவி வழங்கணும் அப்படின்ற காரணத்தினால அவங்க அனைவரையுமே தன்னுடைய பகுதிக்கு வர வச்சு விஜய் அவர்கள் கொடுத்திருந்தது இணையத்தில் ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கு. அப்படி என்ன அவருக்கு திமிரு அப்படின்னும், களத்தில் இறங்கி ஒரு விஷயத்தை பண்ண முடியல அப்படின்னா இவர் என்ன அரசியல்வாதி அப்படின்னு விஜய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் ஹேட்டர்ஸ் அதிகமாக இருக்காங்க. சீமான் நினைச்சிருந்தாரு அப்படின்னா இந்த விஷயத்தை அவருக்கு சாதகமாக மாற்றி விஜய் மேலே இன்னும் கோபத்தை வர வச்சிருக்க முடியும். ஆனால் விஜய் அவர்கள் குறித்து சீமான் அவர்கள் சொல்லிய விஷயம் என்ன அப்படின்னா, உண்மையிலேயே விஜயை இந்த விஷயத்துல பாராட்டி தான் ஆகணும் அப்படின்னும், ஏன்னா விஜய் மட்டும் களத்திற்கு நேரடியாக போனாங்க அப்படின்னா வெள்ளத்தினால பாதிக்கப்பட்ட மக்களை விட விஜயுடைய ரசிகர்களும் விஜயை நேரில் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மக்கள் தான் அதிகமாக இருந்திருப்பாங்க அப்படின்னும், இந்த சூழ்நிலையை தவிர்க்கிறதா நல்லது அப்படின்ற காரணத்தினால தான் தன்னுடைய சொந்த செலவில் அந்த அனைத்து மக்களையுமே இங்கே வர வச்சு அவங்களுக்கு தேவையான நிவாரண உதவியை வழங்கினதும், அதற்கு பிறகு அவரே பார்த்தீங்கன்னா அந்த மக்களை அந்த பகுதியில் போய் விட்டும் இருக்காரு. இந்த விஷயம் அப்படின்றது உண்மையிலேயே விஜய் மேல ஒரு பெரிய மரியாதையை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதற்கு பலரும் சீமான் அவர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இவர் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுறது நம்ம அனைவருக்குமே தெரியும் அப்படின்னும், திடீர்னு பார்த்தா விஜய் திட்டுவாரு, திடீர்னு பார்த்தா விஜய் புகழ்வாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் ஒரு மனிதன் தவறு பண்ணும்போது விமர்சிக்கிறதும் ஒரு நல்லது பண்ணும்போது பாராட்டுறதும் தான் மனித இயல்பு அப்படின்ற காரணத்தினால சீமான் அவர்கள் பண்ணியதுல தவறே இல்லை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.